dharmapuri நாடாளுமன்ற தொகுதி பாமக வேட்பாளராக sowmiya anbumani அவர்கள் அறிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். தற்பொழுது அவர் நம்முடன் இருக்கிறார்கள். மேடம், இப்போ வந்து நீங்கள் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கீங்க. இதில் வந்து உங்களுடைய மகள்கள் வந்து உங்களுக்கு எப்படி எந்த வகையான ஒரு ஊக்கத்தை கொடுக்குறாங்க, அவங்க வந்து உங்களை எப்படி பார்க்குறாங்க?
என்னுடைய மகள்களுக்கு இது ரொம்ப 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 சந்தோஷமான ஒரு விஷயம். அவங்க சொல்லுவாங்க எப்பயுமே, நான் வந்து எந்த நிகழ்ச்சி, ஏன்னா சென்னையிலேயே திருமணங்கள் இல்லை தமிழ்நாடு முழுக்க திருமணங்கள்லாம் நடக்கும். ஏதாவது கல்லூரி பள்ளிகளில் வந்து பள்ளிக்கூடங்களில் வந்து விழிப்புணர்வு அதாவது காலநிலை மாற்றம் பற்றியோ, பசுமை தாயகம் சார்பாக பெண்கள் பாதுகாப்பு, இல்லை பெண்களுடைய விமன் எம்பவர்மெண்ட்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, அவங்க பெண்களுடைய வளர்ச்சி, அந்த மாதிரி விஷயங்களுக்காக நிறைய கருத்தரங்களுக்கெலாம் என்னை கூப்பிடும்போதெல்லாம் நான் போகும்போதெல்லாம் பசங்களுக்கு அது ரொம்ப பிடிக்கும். இல்லை நீங்கள் போங்க, ஏன்னா எங்களை பார்த்துக்கிறீங்க அது ஒரு விஷயம், இருந்தாலும் எல்லாருக்கும் ஒரு நல்ல விஷயம் சொல்கிறதுக்கு தான் நீங்கள் போகிறீங்க, அதனால நீங்கள் தாராளமாக போங்கன்னுவாங்க. அவங்களுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் என்னால் வெளில போக முடியாது. எங்களுக்கு வீட்டில் நீங்கள் பார்த்துக்கணும், எங்களுக்கு மட்டும்தான் நீங்கள் சமைச்சு கொடுக்கணும்னு அவங்க சொல்லியிருந்தாங்கன்னா என்னால் வெளியே வந்திருக்க முடியாது. அவங்கெல்லாம் எனக்கு மிகப்பெரிய ஆதரவு. என்னுடைய 3 மகள்களுமே ரொம்ப பெருமையாக பார்ப்பாங்க. நான் எந்த ஒரு நிகழ்ச்சிக்கு போய் கலந்துக்கிட்டாலும் நான் நேரம் கழித்து தான் வீட்டுக்கு வருவேன். 11 கூட ஆகிடும். எங்கன்னா திருமணங்கள்லாம் ரொம்ப தள்ளி இருக்கும், போயிட்டு வரத்துக்கே 11, 12 ஆகிடும். ஏதாவது ஒரு நிகழ்ச்சி வெளியூரில் சேலத்தில் வந்து ஒரு கல்லூரி மீட்டிங்னா நான் காலையில் கிளம்புனா ராத்திரி தான் வருவேன், பார்க்கவே மாட்டாங்க. 2 நாள் கூட ஆகிடும். அப்போல்லாம் அவங்க ரொம்ப அதை அந்த வீடியோவோ எல்லாம் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தா ரொம்ப சந்தோஷமாக பார்ப்பாங்க. அதனால் அவங்க வந்து எனக்கு முழு முழு ஆதரவு, அவங்களுடைய ஒத்துழைப்பு இருந்ததுனால தான் எல்லாமே என்னாலையும் பண்ண முடிஞ்சுது. இப்பயும் இந்த dharmapuri தொகுதியில் என்னை வேட்பாளராக மருத்துவர் ஐயா அவர்கள் அறிவித்த உடனே என்னுடைய மகள்களுக்கு வந்து அது ஒரு மிகப்பெரிய சந்தோஷம்தான். அவங்க வந்து நல்லா பண்ணுவீங்கம்மா, நீங்கள் வந்து முழு மூச்சாக நல்லா பண்ணுங்க அப்படின்னு அவங்க எனக்கு உற்சாகத்தை தான் கொடுத்துட்ருக்குறாங்க. என்னை பார்த்தா நான் வேட்புமனு தாக்கல் செய்யும்போது என்னுடைய மகள்லாம் கூட தான் இருந்தாங்க. அவங்கவுங்க ஒரு ஒருத்தர் டேர்ன் மாற்றி வந்துட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் வந்தால் ரொம்ப வெளில தெரியாது, இருப்பாங்க, கூடவே தான் இருக்கிறாங்க.
மேடம், அதே போல் 2019ஆம் ஆண்டு anbumani அவர்கள் வந்து வெற்றி பெற வாய்ப்பை வந்து இழந்திருந்தார். இப்போ வந்து அது இப்போ நீங்கள் வேட்பாளராக அறிவிச்சிருக்கீங்க, பாமகவில் பாஜக கூட்டணியிலையும் இருக்கீங்க. இப்போ வந்து இந்த வெற்றி வாய்ப்பு, அந்த இழந்த வெற்றி வாய்ப்பை இப்போ நீங்கள் பெறத்துக்கு எப்படி பார்க்குறீங்க? அதுக்கு எந்த மாதிரியான உழைப்பை நீங்கள் கொடுக்க போகிறீங்க?
கண்டிப்பாக உறுதியாக இந்த முறை அந்த வெற்றி வாய்ப்பை இழக்க மாட்டோம். கண்டிப்பாக ஒரு வெற்றியான ஒரு வேட்பாளராகவும் வெற்றி பெறுவோம் என்பதில் உறுதியாக இருக்கிறேன். ஏன்னா கடின உழைப்பு மட்டும் இல்லை, நிறைய நல்ல நல்ல திட்டங்களை நாங்கள் முன் வச்சிருக்கிறோம். இப்போ dharmapuriக்கு பார்த்தீங்கன்னா வந்து இந்த காவிரி dharmapuri அந்த உபரி நீர் திட்டம் அதையெல்லாம் வந்து முழுமையாக கொண்டு வரணும்னு நினைக்கிறேன். 10 வருஷமாக இந்த கோரிக்கை, இங்கே 100 விழுக்காடு மக்களுடைய கோரிக்கையே இந்த காவிரி dharmapuri உபரி நீர் திட்டம். அதாவது உபரி நீர் மிச்சமாகிற நீரை எப்படி நீரேற்று மூலமாக, அது ஒரு டெக்னாலஜி, அந்த நீரேற்று மூலமாக இங்கே இருக்கக்கூடிய ஏரி குளங்களை நிரப்பி விட்டாலே நிலத்தடி நீரும் நிறைய வரும், மக்களுக்கு குடிக்கிறதுக்கும் நீர் இருக்கும், விவசாயம் பண்ணுறதுக்கும் தண்ணீர் இருக்கும். அதுதான் காவிரி dharmapuri உபரி நீர் திட்டம். அதாவது காவிரியில் இருக்கிற தண்ணியை கேட்கல, அதுலேருந்து அதிகமாக வந்து கடலில் கறக்கக்கூடிய உபரி நீர், அந்த மிச்ச நீரை தான் கேட்குறோம். அது ஒரு 3 TMC இருந்தாலே போதும். இருந்தாலே வந்து மாவட்டமே கொஞ்சம் நல்லா விவசாயத்துக்கு ரொம்ப ஏதுவாக மாறிடும். இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி இல்லாமல் விவசாயம் பண்ண முடியாமல் எத்தனையோ ஜனங்கள், எத்தனையோ மக்கள் வந்து இங்கேருந்து புலம்பெயர்ந்து பார்த்திங்கன்னா வேறு ஊருக்கு வேலை செய்ய போயிட்டாங்க. அவங்க குடும்பம் இங்கே இருக்குது, அவங்க கிராமம் இங்கே இருக்குது, அவங்க கோவில் இங்கே இருக்குது, அவங்களுடைய உற்றார் உறவினர் இருக்காங்க. எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரு 3 லட்சம் பேர் வந்து இன்றைக்கி இந்தியாவில் இருக்கக்கூடிய பல மாநிலங்கள்லையும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சில மாவட்டங்களையும் வேலை செய்ய போயிட்டாங்க. ஏன்னா அவங்க நில உரிமையாளர்கள், நிறைய பேர் நில உரிமையாளர்கள், ஆனால் எல்லாத்துல பயிர் இல்லை, அதனால போயிட்டாங்க. இப்போ அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி இந்த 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 திட்டங்கள்லாம் நம்ம நிறைவேற்றி கொடுத்தா மறுபடியும் அவங்க விவசாயம் செய்ய வருவாங்க, நில உரிமையாளர்களாக அவங்க வாழக்கூடிய ஒரு வாய்ப்பு திருப்பி அவங்களுக்கு கிடைக்கும். அந்த மாதிரி விஷயங்களை தான் கொண்டு வரணும்னு நினைக்கிறோம். சிப்காட்காக நிறைய எங்கள் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் எத்தனையோ முறை சட்டமன்றத்தில் பேசியிருக்கிறாங்க. அவங்களுடைய பெரும் முயற்சியால் இப்போ சிப்காட் வளாகம் இங்கே அமைய இருக்கிறது. ஆரம்ப கட்ட பணிகள் தொடர்ந்துருக்கிறாங்க. இருந்தாலும் அது ரொம்ப நேரம் இழுக்கக்கூடாது. சிப்காட் பண்ணுற பணம் 10 வருஷம் இழுத்துட்டாங்கன்னா போயிடும். அதனால் நான் இப்போ இங்கே வந்த என்னுடைய வாக்குறுதி என்னென்னா, நம்ம வந்த உடனே ஒரு வருஷமோ இல்லை 2 வருஷத்துக்குள்ளே சிப்காட்டை தொடங்கி அதில் பெரிய பெரிய தொழிற்சாலைகளை கொண்டு வரணும். அப்படி இருந்தால் தான் ஆயிரக்கணக்கான இங்கே படித்த இளம் பெண்களுக்கும் இளைஞர்களுக்கும் இங்கே வேலை கிடைக்கும். அந்த விஷயத்தை நான் முன்னெடுத்து செல்லணும்னு நினைக்கிறேன். அது வேலை வாய்ப்புகளை உருவாக்குவது வந்து ஒரு முதன்மையான திட்டம். அதே போல் நீர் மேலாண்மை, வாட்டர் இரிகேஷன் திட்டம், அந்த மாதிரி நிறைய திட்டங்கள் வந்து நிலுவையில் இருக்கிறது. இங்கே பார்த்திங்கன்னா இங்கே எண்ணெய்கோல் தும்பலஹள்ளி, அந்த அந்த எண்ணெய்கோல் புதூர் தும்பலஹள்ளி திட்டம்லாம் இருக்குது. அதை வந்து அந்த திட்டத்தெல்லாம் செயல்படுத்தினாலே இந்த வாட்டர் இரிகேஷன் சொல்லும் நீர்ப்பாசன திட்டங்கள் நிறைய நிலுவையில் இருக்குது. வாணியார் திட்டம், ஆனைமடுவு திட்டம்லாம் நிறைய இருக்குது. அதையெல்லாம் செயல்படுத்தினாலே இங்கே தண்ணி நல்லா வரும். தண்ணி நல்லா வந்தாலே மக்கள் வந்து ஏன் வெளில போகிறாங்க? இங்கே நல்லா தண்ணி இருந்தால் அவங்க குடிக்கிறதுக்கும் நல்லது இருக்கும். இங்கே வந்து ஃப்ளோரோசிஸ் அந்த மாதிரி நிறைய பிரச்சனை dharmapuriயில் இருக்குது. அதையெல்லாம் எப்படி இது பண்ணுதுன்ட்டு மருத்துவர் anbumani அவர்கள் நிறைய திட்டங்கள் வச்சுருந்தாங்க. அதையெல்லாம் அவர் ஆரம்பித்தார். இப்போ பார்த்தீங்கன்னா மொரப்பூர் ரயில்வே திட்டம் ஒன்று இருக்குது. பார்த்திங்கன்னா 2ஆம் உலகப் போரின் போது அந்த ட்ரெயின் ட்ராக்ல இருக்கிற தண்டவாளத்தை பிரித்து ஆயுதம் பண்ண எடுத்துகிட்டு போயிட்டாங்களாம். அதனால ட்ரெயின் ட்ராக் பாதியில் நிற்கிது. இப்போ dharmapuriக்கு நீங்கள் சென்னையிலேருந்து நேராக வரணுன்னா சென்னை நேராக மொரப்பூர்லாம் வந்துட்டு நீங்கள் வரவே முடியாது. சென்னையிலேருந்து சேலம் போய் சேலத்தில் இன்னொரு ட்ரெயின் பிடிச்சி அப்புறமா இங்கே வரணும். அப்போ உங்களுக்கு கிட்டத்தட்ட எப்படி நீங்கள் எத்தனை ஸ்டேஷன் மாறணும், ட்ரெயின் 2 மாறணும், பஸ்ஸு மாறுற மாதிரி ட்ரெயின் மாறி இங்கே வரணும். அது ஒரு 6-7 மணி நேரம் ஆகிடும், ஒரு அரை நாள் அதிலே போயிடும். ஆனால் அதுவே நீங்கள் வந்து இந்த மொரப்பூர் ரயில்வே திட்டம்னா மொரப்பூர் ஸ்டேஷனை போட்டிங்கன்னா சென்னையிலேருந்து dharmapuriக்கு ஒரு 4 மணி நேரத்தில் வந்துடலாம் எல்லாருமே. அது இன்னொரு ஊருக்கு போய் இந்த மாவட்டத்துலேருந்து வேறு மாவட்டத்துக்கே போகிறோம், dharmapuriலேருந்து சேலம் போய் சேலத்துலேருந்து திருப்பி dharmapuri வரணும். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. இதை நம்ம பண்ணிட்டாலே பொருளாதார வளர்ச்சி. படிக்கிற பசங்களாம் கூட ஒழுங்காக போய் சென்னையில் கூட படிச்சுட்டு வருவாங்க, வேலைக்கு போகிறவங்க போயிட்டு வருவாங்க. ஏதாவது ஒரு சாமா குட்ஸ் ட்ரெயின்லேருந்து இங்கேருந்து அனுப்புகிறோன்னு வச்சுக்கோங்களேன். dharmapuriயில் அதிகமாக விளையக்கூடிய தக்காளி, அதிகமாக விளையக்கூடிய மாம்பழம், புளி போன்ற இந்த மரவள்ளி கிழங்கு, அப்புறம் வந்து இந்த சில்க், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சென்னைக்கு சீக்கிரம் எடுத்துகிட்டு போவாங்க. நீங்கள் அரை நாள் ட்ரெயின்லேயே போச்சுன்னா எப்படி போக முடியும்? இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால இந்த மொரப்பூர் ரயில்வே திட்டத்துக்காக என்னுடைய மருத்துவர் anbumani ramadoss அவர்களும் மருத்துவர் செந்தில் அவர்களும் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கும்பொழுது நிறைய முறை கேள்வி எழுப்பியிருக்காங்க. மருத்துவர் anbumani ramadoss அவர்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 19 முறை ரயில்வே அமைச்சர் அப்போ போய் பார்த்துட்டு, சுரேஷ் பிரபுன்னு அப்போ மத்திய ரயில்வே அமைச்சராக இருந்தார், தொடர்வண்டித்துறை அமைச்சர், அவரை பார்த்துருக்கிறாரு. பார்த்துட்டு அதிகாரிகளையும் பார்த்து கிட்டத்தட்ட 2019ன்னு நினைக்கிறேன், அந்த சமயத்தில் வந்து கடைசி பட்ஜெட் அது. அந்த பட்ஜெட்டில் வந்து தமிழ்நாட்டுக்கு வேறு அது வரைக்குமே 5 வருஷமே எந்த தமிழ்நாட்டுக்கு ரயில்வே பட்ஜெட் கிடையாது. அந்த வருஷம் வந்து கிட்டத்தட்ட எதுவுமே கிடையாது. ஒரே ஒரு ரயில்வே யூனியன் பட்ஜெட்டுன்னு சொல்கிறது இந்தியா முழுக்க போடக்கூடிய ஒரு ரயில்வே பட்ஜெட். அந்த யூனியன் பட்ஜெட்டில் தமிழ்நாட்டுக்கு வந்தது ஒரே திட்டம் மொரப்பூர் ரயில்வே திட்டம். அதுக்கு 100 கோடி ரூபாயை ஒதுக்கியிருந்தாங்க. ஒதுக்கிட்டு அங்கே இருக்கிற நம்ம ரயில்வே அமைச்சர் ஹெலிகாப்டர்லேயே வந்து இங்கே அடிக்கல் நாட்டி அதை துவக்கி வச்சுட்டு போயிட்டாங்க. இப்போ தொடர்ந்து பணி நடைபெற்று கொண்டிருக்கு, கொஞ்சம் பொறுமையாக நடக்குது. என்னுடைய குறிக்கோள் என்னென்னா அதை சீக்கிரம் முடிக்கணும், அதை இழுத்துன்னு போகக்கூடாது. சீக்கிரமாக அதை முடித்து விட்டு அந்த மொரப்பூர் ரயில்வே திட்டத்தை நம்ம முழுமை பண்ணால் அது எவ்வளோ நாள் கனவு, இந்த மக்களுடைய ரொம்ப வருஷ கனவு, கிட்டத்தட்ட 80 வருஷ கனவு, இந்த dharmapuri மக்களுடைய 80 வருட கனவு மொரப்பூர் ரயில்வே திட்டம் போடணும்னு. அதை வந்து அவர் நினைவாக்கிட்டார். என்ன, அதுக்கு அனுமதியும் வாங்கி, அதுக்கு நிதியும் வாங்கி, அதுக்கு அடிக்கல்லும் நாட்டிட்டார். ஆனால் முழுமையாக பண்ண முடியல. அவர் அந்த அந்த மக்களவையில் தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தால் அது முடிச்சிருக்கலாம். அப்போ தேர்ந்தெடுக்கப்படாதனால நிறைய விஷயங்கள் நம்மளால் பண்ண முடியாமல் போயிடுச்சு. அதனால் அதை முடிக்க வேண்டும். அந்த கனவை அவர் நினைவாக்கிட்டாரு. ஆனால் இது முழுமை பெற வைக்க வேண்டியது என்னுடைய வேலையாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
மேடம், இப்போ வந்து எப்பவுமே தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா இருமுனை போட்டியாக தான் வந்து நாடாளுமன்றம் தேர்தல் வந்து நடந்துருந்தது. ஆனால் தற்பொழுது வந்து பார்த்திங்கன்னா மும்முனை போட்டியாக இருக்குது. இதை வந்து நீங்கள் சாதகமாக நினைக்கிறீங்களா இல்லை சவாலாக நினைக்கிறீங்களா?
இது ஒரு மாற்றமான விஷயந்தான். சாதகமோ சவாலோ எதுவானாலும் புதுசு மாற்றம், அதுதான் இன்றைக்கி தமிழ்நாட்டுக்கு வேண்டும். அது அப்படிப்பட்ட ஒரு மாற்றம், மாற்று அரசியல்னு நான் நினைக்கிறேன்.